தேவகோட்டை புனித மரியன்னை பள்ளியின் 82ஆம் ஆண்டு விழா ஆர்டிஓ பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை புனித மரியன்னை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் 82ஆம் ஆண்டு விழா தலைமை ஆசிரியர் அருட்சகோதரி சார்லஸ் மேரி தலைமையிலும் தாளாளர் அருட்சகோதரி முனைவர் ஃபாத்திமா மேரி முன்னிலையிலும் நடைபெற்றது. தேவக்கோட்டை கோட்டாட்சியர் பால்துரை, சிவகங்கை முதன்மை கல்வி அலுவலர் பால்முத்து, மாவட்ட கல்வி அலுவலர் வடிவேல், மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் செந்தில் குமரன், கொடைக்கானல் மதர் தெரசா பெண்கள் பல்கலைக்கழக தேர்வு கட்டுப்பாட்டாளர் முனைவர் கிளாரா தின்மொழி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு 12ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதலிடம் பிடித்த மாணவிகளுக்கும் 100% மதிப்பெண் பெற்ற மாணவிகளுக்கும் சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசுகள் வழங்கினர். அதைத் தொடர்ந்து மாணவிகளின் சமுதாய விழிப்புணர்வு நாடகம், தமிழர்களின் பாரம்பரிய நடனம், பரதம் போன்ற கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இதில் ஒரே மேடையில் 100க்கும் மேற்பட்ட மாணவிகள் நடனமாடி பார்ப்போரை வியப்பில் ஆழ்த்தினர். முன்னதாக தலைமை ஆசிரியை ஆண்டறிக்கை வாசித்தார். இந்நிகழ்ச்சியில் உதவி தலைமை ஆசிரியை அருட்சகோதரி குடியரசி, மெட்ரிகுலேஷன் பள்ளியின் முதல்வர் அருட்சகோதரி கரோலின், அருட்தந்தை அருள் சந்தியாகு, கொடைவள்ளல் ராமகிருஷ்ணன், லண்டன் முருகேசன், பெற்றோர் ஆசிரியர் கழக செயலாளர் சபாரத்தினம், மற்ற பள்ளிகளின் ஆசிரியர்கள், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பள்ளியின் முன்னாள் ஆசிரியர்கள், மாணவர்கள், இந்நாள் ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். இயற்கையை பாதுகாப்போம் என பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகள் நட்டு வைத்தனர்.
இசை கொண்டு வாழியவே எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே.
எத்தனை வண்ணங்கள், எத்தனை வண்ணங்கள், கண்ணை கவரும்.